சவுகார் ஜானகி எண்ணற்ற படங்களில் நடித்திருந்தாலும் புதிய பறவை படத்தில் இவருக்கு சிறப்பான பெயரை வாங்கி தந்த படம். அதையடுத்து இவரை தமிழகம் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கும் அத்தனை ரசிகர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டது ஒளிவிளக்கு. தெலுங்கில் முதல் படம் சவுகார் ஜானகி. தயாரிப்பு விஜயா புரொடக்ஷன்ஸ். என் டி ராமாராவுடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். கதாநாயகியாக தெலுங்கு படங்களில் ஏ நாகேஸ்வர ராவ், என் டி ராமாராவுக்கு ஜோடியாக நடித்தார் இவர். தெலுங்கு நடிகை கிருஷ்ணகுமாரியின் அக்கா. எம்ஜிஆரின் நூறாவது படத்தை தயாரிக்க அப்போது முன்னணியில் இருந்த பல நிறுவனங்கள் போட்டியிட்டன. ஆனால் அந்த வாய்ப்பை எஸ் எஸ் வாசனின் ஜெமினி நிறுவனத்துக்கு வழங்கினார் mgr. அதற்கு காரணம் அவருடைய முதல் படமான சதி லீலாவதியின் கதை எஸ் எஸ் வாசனுடையது. அதனால் தனது நூறாவது படத்தை பிரம்மாண்ட நிறுவனமான ஜெமினி தயாரிப்பு தான் பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்தார். ஜெமினி நிறுவனத்தின் முதல் வண்ணப்படமாக உருவானது. ஹிந்தியில் தர்மேந்திரா, மீனா குமாரி நடித்து வெற்றி பெற்ற பூல் அவுட் பத்தர் படத்தின் ரீமேக் இது. பாலிவுட்டில் தர்மேந்திராவை சூப்பர் ஸ்டார் ஆக்கிய படங்களில் இதுவும் ஒன்று. mgr நடித்த எங்க வீட்டு பிள்ளை, புதிய பூமி படங்களை இயக்கிய சாணக்கியா இதை இயக்கினார். சொர்ணம் வசனம் எழுதினார். ராஜகோபால் ஒளிப்பதிவு செய்த இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தார். பாடல்களை வாலி எழுதினார். மொத்தம் ஏழு பாடல்கள், அனைத்தும் ஹிட்டானது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நாயகன் திருடனாகிறான். நல்ல மனமும் அன்பும் கொண்ட முத்து ஒரு பங்களாவுக்கு திருட செல்லும் போது அங்கு உடல் நலமின்றி இருக்கும் விதவியான சாந்திக்கு உதவுகிறான். பின்னர் அவரை அழைத்து வந்து அடைக்கலம் கொடுக்கிறான். ஒரு கட்டத்தில் திருட்டு தொழிலை விட்டுவிடும் முத்துக்கும் நடன கலைஞரான கீதாவுக்கும் காதல். முத்துவின் கும்பலை சேர்ந்தவர்கள் குடிசைகளுக்கு தீ வைத்து விடுகிறார்கள். எல்லோரையும் காப்பாற்றும் முத்துக்கு பலத்த தீக்காயம் ஏற்பட்டு விடுகிறது. முத்து குணமாக வேண்டும் என்பதற்காக சாந்தியும் மக்களும் பிரார்த்தனை செய்கிறார்கள். பிறகு என்ன நடக்கிறது என்று கதை சொல்லும். ஜெமினி நிறுவனம் தயாரித்த ஒளிவிளக்கு படத்தின் போது தயாரிப்பாளர் தரப்பில் ஒரு சிக்கல் கிளம்பியது. makkalthilagam mgr, Jayalalithaa, Sowcar Janaki அந்த படத்தில் நடித்திருந்தார்கள். எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா ஜோடி என்ற போதும் சவுகார் ஜானகிக்கு மிக மிக முக்கியமான கேரக்டர், கூடுதல் முக்கியத்துவம் தந்து கதை வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாமல் சவுகார் ஜானகி ஜெயலலிதா விட சீனியரும் கூட. எனவே ஜெமினி நிறுவனம் டைட்டிலில் எம்ஜிஆருக்கு அடுத்து சவுகார் ஜானகியின் பெயரை டைட்டிலில் போட முடிவு செய்திருந்தனர். ஆனால் mgr அடுத்து ஜெயலலிதா, அதையடுத்து சவுகார் ஜானகி என்று டைட்டிலில் பெயர்கள் இடம்பெற்றது. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா தான் ஜோடினாலும் கூட கதையின்படி இவருக்கு முக்கியமான கதாபாத்திரம். ஆனால் ஜெயலலிதாவும் அவங்க அம்மாவும் பெரிய பிரச்சனை செய்தார்கள். டைட்டில் எம்ஜிஆருக்கு அப்புறம் சவுகார் ஜானகியின் பெயர் வரக்கூடாது, எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா, அதுக்கடுத்ததாக மூணாவதாகத்தான் சவுகார் ஜானகி பெயர் வரணும்னு எஸ் எஸ் வாசன் கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. இதெல்லாம் இவருக்கு தெரியாது. ஆனா டைட்டில் பார்த்துட்டு இவருக்கு பயங்கர ஷாக். வாசன் சார் கிட்ட போய் கேட்டாரு. பிடிவாதமாக கைப்பட எழுதியும் வாங்கிட்டாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க சவுகார், டைட்டில்ல அவங்க பேர் உங்க பேருக்கு முன்னால வந்திருக்கலாம், ஆனா படம் பார்த்துட்டு உங்க கேரக்டர் தான் பேசப்படும்னு சொன்னார். சவுகார் ஜானகிக்கு அவமானமாக போனது.
ஒரிஜினல் கதையான ஹிந்தியில் ஹீரோவுக்கும் விதவைக்கும் இடையே காதல் உருவாவது போலவும் இறுதியில் அது திருமணத்தில் முடிவதாகவும் காட்டியிருந்தார்கள். ஆனால் தமிழில் எம்ஜிஆருக்காக கதையில் மாற்றம் செய்தார்கள். mgr கடைசியில் சவுகார் ஜானகி இறப்பது போல காட்டிவிட்டு அவர் போட்டோவுக்கு மாலையிடுவது போல காட்டப்பட்டிருந்தது. mgr குடிகாரர் போல நடித்த படம் இது. அதை யாரும் பின்பற்றிவிடக்கூடாது என்பதற்காகவே தன் மனசாட்சியை தன்னை கேள்வி கேட்பது போல தைரியமாக சொல் நீ மனிதன் தானா என்ற பாடலையும் வைத்திருந்தார். கதைப்படி mgr பிழைப்பது கஷ்டம் என்று மருத்துவர் சொல்ல சவுகார் ஜானகி மனமுருகி பாடும் ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன் என்ற பாடல் பிரபலமானது. எம்ஜிஆரின் இயல்பான வள்ளல் குணத்தை வைத்து எழுதப்பட்ட பாடல் இது. நிஜ வாழ்க்கையில் அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற போது இந்த பாடல் தமிழகம் முழுவதும் ஒலித்தது குறிப்பிடத்தக்கது. சவுகார் ஜானகிக்கு தமிழகமே நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளது. அப்படத்தில் அவர் பாடும் பிரார்த்தனை பாட்டை எல்லா திரையரங்கிலும் திரையிட்டு படம் பார்க்கும் மக்களையும் பிரார்த்தனை செய்ய வைத்தனர். அப்படத்தில் சீனியர் நடிகையான தனக்கு சில உரிமைகள் கிடைக்காவிட்டாலும் சண்டை போட்டு தனக்கு ஒரு பாட்டை வேண்டும் என்று கேட்டு வாங்கி நடித்தார். இந்த பாடல் இதய தெய்வத்தின் உயிரை காத்தது என்பது எல்லோரின் நம்பிக்கை. இந்த பாடலுக்கு முதலில் வாய்ப்பில்லை என்று கைவிரித்தது தயாரிப்பு நிறுவனம். ஆனால் சவுகார் ஜானகி எம்ஜிஆருக்கு போன் செய்து எனக்கு இப்படி ஒரு பாடல் வேண்டும், எனக்கு இப்படி ஒரு பாடல் வேண்டும் என்று படத்தில் முக்கியத்துவம் வேண்டும் என்று வாதாடி கேட்க mgr தயாரிப்பு துறையிடம் அவருக்கு இந்த பாட்டை சேர்த்து விடுங்கள் என்று சொல்லிதான் அந்த பாட்டு உருவானது. mgr அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றபோது அவருக்கு ஏதாவது பாதகம் அப்போலோவில் ஏற்பட்டுவிட்டால் அந்த உயிர் காப்பகத்தை உருக்கி விடுவார்கள் ரசிகர்கள் என்பது அப்போலோ மருத்துவமனைக்கு தெரியும். முன்பு குண்டடிப்பட்ட போது ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் காப்பாற்ற போலீஸ் போடப்பட்டதை யாரும் மறக்கவில்லை. சிலர் அமெரிக்கா கொண்டு போக பயந்தனர். அண்ணா போனார், உயிர் வாழவில்லை. கண்ணதாசன் போனார், உடல் மட்டுமே வந்தது. அதே போல புரட்சித் தலைவருக்கும் ஏதாவது ஆகிவிடுமோ என பயந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் டாக்டர் ஹண்டே சமாதானம் சொன்னார். நமது புரட்சி தலைவருக்கு மருத்துவமனை விமானத்தில் அமைத்து கொண்டு போகலாம் என்று. அதே போல விமானத்தில் மருத்துவமனை அமைக்கப்பட்டு வெளிநாடு கொண்டு செல்லப்பட்டது. புரட்சி தலைவருக்கு மட்டும்தான். கண் மூடியபடியே விண்ணில் பறந்தார் புரட்சி தலைவர். அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதால் அது உலகத்துக்கே தெரிய வந்தது. அதே போல அமெரிக்கா சென்ற புரூக்ளின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தான் அது உலகத்துக்கே தெரிய வந்தது. எம்ஜிஆரின் உடன்பிறப்புகள் அவரை உந்திக்கொட்டில் சுமக்காவிட்டாலும் உள்ள தொட்டில் தாளாட்டி தாய்மார்கள் கண்ணீரில் குளித்தனர். தம்பிமார்கள் செந்தணலில் குளித்தனர். பட்டுடுத்தி வாழ்ந்த பல மங்கள மங்கையர் அங்க பிரதட்சணம் செய்தார்கள். ஓட்டேரியில் கீத்து குடிசையில் கால்வயிறும் நிரம்ப வாழ்க்கை கொண்டவர் வனிதாமணிகள் அறுநூறு பேர் சேர்ந்து நூத்தி எட்டு பால்குடம் சுமந்து பால் காவடி எடுத்தனர். பசியால் இருந்த பல பேர் நோன்பு இருந்தார்கள். முடவன் பாத யாத்திரை போனார்கள். பார்வையற்றவர்கள் தீபாராதனை செய்தார்கள்.
பூஜை காணாத தெய்வங்கள் ஆலயங்கள் தீப ஒளி பெற்றன. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்ற பாடல் பலித்தது. அமெரிக்கா சென்று திரும்பி வந்த டாக்டர் ஹண்டே, தலைவர் கண் விழித்தார், பார்ப்பவர்களை புரிந்து கொள்கிறார், சிரிக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார். ஆர் எம் வீரப்பன் முயற்சியால் புரட்சி தலைவர் சிரிப்பது போன்ற படங்கள் வெளிவந்தன. குண்டடிப்பட்டு சென்னை அரசு மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே ஜெயித்தார். இன்று ஆயிரம் ஆயிரம் மைலுக்கு அப்பால் துரத்தி படுத்துக்கொண்டே ஜெயித்தார். தேர்தலில் மைக்கை பிடிக்கவில்லை, மேடை ஏறவில்லை, பிற நாட்டிலிருந்து ஜெயித்தாரே, இவரே முதல்வர். குண்டடிப்பட்டு முதல் பிறவி எடுத்து இரண்டாம் பிறவி கோமாவில் என மூன்றாம் பிறவி கண்ட நாயகனை உயிர் பிழைக்க வைத்த பாடல் இறைவா உன் மாளிகையில் என்ற பாடல் என்றால் அது மிகையாகாது. ஒரு பாடலுக்கு உயிர் பிழைக்க வைக்கும் சக்தி உள்ளது என்றால் அது இந்த பாடல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் வெளியான இந்த படம் இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் வெற்றிகரமாக ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் யாழ்ப்பாணம் ராஜா தியேட்டரில் ரீ ரிலீஸ் ஆகி இந்த படம் நூறு நாள் ஓடி சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது.